இப்போ அன்பு தான் எல்லாத்துக்கும் அடிப்படை. வாழ்க்கை வேறு, நீ வேறு, அன்பு வேறு, கடவுள் வேறெல்லாம் கிடையாது. இந்த ஒட்டுமொத்த வாழ்க்கையின் சாராம்சமும் எது தான் சூக்கி வச்சுருக்குதே, அன்பு தான். ஸோ ஒரு மனிதனுக்கு அன்பு தான் புரியல. நான் பேசுறதெல்லாம் அன்பு தான். டக்குன்னெலாம் புரிஞ்சிடாது. ஒரு 40 நாள் கோர்ஸுக்கு வா, அன்புன்னா என்னன்னு சொல்லித்தரேன். அடிப்பேன், திட்டுவேன், குத்துவேன், கொலை பண்ணுவேன், என்ன நான் முடியுமோ பண்ணுவேன். அதுக்காண்ட நம்ம பணத்தை குத்தம் ஓடிடலான்னு கூட தோணும் உனக்கு. போனவங்களே கேளு, ஆமாம் பாதியில் வந்துடலான்னு கூட தோணுச்சு, என்ன பண்ணுறது வந்துட்டுமேன்னு. போன பேர் கூட தோணுக்குது, குத்துட்டு வந்துட்டுமேன்ட்டு. என்னவோ சைக்காலஜின்றாங்களே, பிளாக் சைக்காலஜி என்னவோ ஒன்று பண்ணார் அதெல்லாம் அப்படி தானே வலிக்கும், அப்படி தானே. அன்புன்னா சிக்கன் மாதிரி வறுக்கிறது. அம்மா காரமாக கொடுக்குறாள்ல, எதுக்கு? அன்பு தான் கொடுப்பாளா? ஏன் காரம் காரமாக கொடுக்குறா? சரக்கு எவ்வளோ கஷ்டமாகுது, ஏன் அதை குடிக்கிறோம்? அது மேலே ஒரு அன்பு. ஏன் உள்ளே போயிட்டு பேர் செய்ய போகிற வேலை வேறு வேலை செய்யும், அப்படி தானே? புரியுதா? அன்பு ரொம்ப விசேஷம். அதெல்லாம் ஒரு நாளில் அரை நாளில் கற்றுக்கிறதெல்லாம் இல்லை. உங்கள் வாழ்நாளில் நீங்கள் அன்பை புரிஞ்சிச்சேன்னா பிறவி முடிஞ்சிடுச்சு. உங்களுக்கு அன்பு புரிஞ்சிச்சேன்னா என்ன ஆயிடுச்சு? அப்போ பிறவி கடக்கிறதுக்கானதா அன்புன்னா ஆமாம். அன்பு புரிஞ்சால் கடவுள் புரிஞ்சிச்சு, அன்பு புரிஞ்சால் உன்னை புரிஞ்சிச்சு, அன்பு புரிஞ்சால் வாழ்க்கை புரிஞ்சிச்சு, அன்பு புரிஞ்சால் எல்லாம் புரிஞ்சிச்சு. அன்பு புரிஞ்சிச்சேன்னா உன் பார்வையில் அசிங்கமே இல்லை. உன் செயல் அசிங்கமாக இருந்தால் இருக்க முடியாது. பார்க்குறவனா உன் செயலை அசிங்கமாக சொல்லுவான், நீ அசிங்கமாக செய்யவே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அன்பான ஒருவன் தவறு செய்ய துணியவே மாட்டான். தவறே இருக்காது. அவன் நல்லது செய்வான், பார்க்குறவங்களுக்கு தவறாக இருக்கும். காட்டுவாசிங்களுக்கு புரியாது. இந்த அடிபட்டுட்டு முள்ளெல்லாம் குத்துனூறு ஆப்ரேஷனில் சின்னதாக கத்தி வச்சு ஒருத்தர் அறுத்துனுக்கிறார். காட்டுவாசி பார்க்குறான், ஒரு மனுஷனை படுகு போட்டு சின்ன கத்தி வச்சு அறுத்துங்கிறான்ட்டு என்ன பண்ணுவான்? தலையை வெட்டி கூட போயிடுவான். ஏன் காட்டுவாசின்னா தெரியாது, அன்பு தெரியாது அவனுக்கு. ஏன்னா இவர் டாக்டர் வேறு, டாக்டர் செயல்பாடுகள் வேறு. அவருடைய நோக்கம் என்ன? அந்த மனுஷன் பாதிக்கப்பட்டுனா அவனை காப்பாற்றணும்னு. பார்க்குறவன் என்னன்னு பார்ப்பான். ஐயோ இந்த சமூகமே அசிங்கமாகுதுன்னு நினச்சி பேசிக்கிறேன், இவரு என்ன பெரிய எங்கள் சமூகத்தை நல்லா இருக்குது பார்க்குறாருன்னா நானா பண்ண முடியும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் நல்லது நினச்சி பேசுகிறேன், அவன் எப்படி புரியலாம் அவனுக்கு?